கனடாவின் ஒன்டாரியோவில் குவாட்வில்லில் வசித்து வந்த 8 வயது சிறுமி மர்மமான முறையில் தாக்கப்பட்டு படுகாயம் அடைந்துள்ளமை மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த வாரம் சந்தேகத்திற்கிடமான முறையில் விலங்கு ஒன்றின் தாக்குதலில் பலத்த காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக ஒன்டாரியோ மாகாண போலீசார் குடியிருப்பாளர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளை அவர்களின் குழந்தைகளை பாதுகாப்பாக வீட்டிற்குள் அல்லது மிக அதிக மேற்பார்வையில் வைத்திருக்குமாறு எச்சரித்துள்ளனர். இந்த திடீர் பிரச்சினை குறித்து பொதுமக்கள் அச்சத்தில் உள்ள போதிலும் போலீசார் மிக குறைந்த தகவல்களை மட்டுமே வெளியிட்டுள்ளனர். இது சமூகத்தில் வதந்திகள் மற்றும் அமைதியின்மைக்கு வழிவகுப்பதாக குற்றம் சுமத்தப்படுகிறது. குறிப்பாக கோடை சுற்றுலா அதிகரித்து வருவதால் இந்த விடயம் பெரிதும் பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் தெளிவில்லாத குறித்த தகவல்கள் பொதுவாக அந்த பகுதியில் பாதுகாப்பாக உணரும் குடும்பங்களிடையே பதற்றத்தை ஏற்படுத்துகிறது என கூறப்படுகிறது. அதேவேளை சிறுமி தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் இன்னும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருப்பதாகவும் எந்த வகையான விலங்கு சம்பந்தப்பட்டது என்பதை கண்டறிய மேலும் சோதனை தேவை எனவும் ஒன்டாரியோ போலீசார் சுட்டிக்காட்டியுள்ளனர். அத்துடன் தவறான தகவல்கள் பரப்பப்படுவதை தடுக்கவும் பாதுகாப்பை உறுதி செய்யவும் குடியிருப்பாளர்கள் அதிகாரப்பூர்வ பதில்களை கோரி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.